அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இந்த கதையில சக்திவேல் அவருடைய மனைவி நாகலிங்க பங்களாவில் தங்கியிருக்காங்க முப்பது நாள். அதற்கு காரணம் அந்த வள்ளியுடைய அண்ணன் ஒரு சின்ன சதித்திட்டத்தை ஏற்படுத்தி காதலிச்ச கண்ணுடைய கணவனோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு பிரித்து வைக்கணுன்ட்டு ஒரு ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கையை வாழணும்னு மனசில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒரு வைராகியத்தை ஏற்படுத்துறதுனால எவ்வளோ நாள் இருந்தாலும் மனமாற்றம் வரப்போகிறதில்ல, நான் ஒரு முப்பது நாள் இருந்தே காட்டுறேன் அப்படின்ட்டு தன்னார்வத்தோட அந்த இடத்துல முப்பது நாள் இருக்கா. கிட்டத்தட்ட இருபத்தொம்பது நாள் முடிஞ்சு முப்பத்தி முப்பதாவது நாள் இறுதி நாள். இந்த நாளில் ஒரு சின்ன குழப்பம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, வள்ளியுடைய அண்ணன் நாகலிங்கம் ரெண்டு பேரும் குடி போதையில் காரில் வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் குறுக்க வந்து விபத்துக்குள்ள இறந்துட்டார். ஆள் நடமாட்டம் இல்லாதனால வண்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ கார் ஓட்டிட்டு வந்த மாதிரியும் குடி போதையில் வந்த மாதிரியும் வள்ளியுடைய அண்ணன் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆயிரு, மற்ற ஏற்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பணம் எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன்னு ஒரு செட்டப் ட்ராமா பண்ணி அவங்க அண்ணனை பிரெயின் வாஷ் பண்ணி மூளை செலவு செஞ்சு பணத்துக்காக ஆசைப்பட வச்சு காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆக சொல்லிட்டாரு. அவரு சரண்டர் ஆயிட்டார். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு ஒரு மனக்குழப்பத்தில் வள்ளி முருகன் படத்துக்கு முன்னால் போய் வேண்டா, இன்னைக்கு முப்பதாவது நாள், என் பிரச்சனை தீந்துரும், நான் நினைச்ச மாதிரி ஒரு தீர்மானமாக தீர்க்கமாக அந்த நாட்களை கடந்து வந்துடுவேன், இந்த பரிசோதனையில் நான் ஜெயிச்சிருவேன், ஆனால் அண்ணனை திருத்தி வீட்டுக்கு நல்ல பிள்ளைய ஒப்படைக்கணுங்கிறதுக்காகத்தான் முக்கியமான காரணமாக நான் இங்கே இருந்தது. இன்னைக்கு முப்பதாவது நாளில் அந்த நேரம் சரியில்லாத அவனோட காலகட்டத்தில் ஒரு விபத்து வீண் பலியை சுமந்து போய் காவல் நிலையத்தில் தன்னை போல் அவனே சரண்டர் ஆயிட்டான். இந்த விஷயம் தெரிஞ்சு தன்னுடைய கணவர் சக்திவேல் வக்கீலை கூட்டிட்டு காவல் நிலையத்துக்கு போயிருக்காரு. என்ன நடக்குன்னு தெரியல, இவர் எப்படி குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல முருகன்கிட்ட வேண்டா. முருகனுடைய நல்லருளால அவங்க அண்ணன் நிரபராதி அப்படின்னு நிரூபணமாகி திரும்பி வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். இப்படி வேண்டி மனசில் நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் எடுத்து பார்க்குறான். வள்ளியுடைய அப்பா, என்னமாச்சு அண்ணன் ஏதோ கேள்விப்பட்டேன், குடிபோதையில் வண்டி ஓட்டிகிட்டு வந்து ஏதோ பெரியவரை விபத்துக்குள்ளாகி இறந்துட்டாராம், காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆகியிருக்காப்புல. அவன் குடியார பையன் திடீர்னு வீட்டுக்கு வந்து ஒரு நாள் எங்கிட்டையும் தகராறு பண்ணி என்னை செவுத்துல தள்ளி விட்டு நெஞ்சரைச்சி பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இன்னைக்கு அவனே போய் சரண்டர் ஆகியிருக்கான், வண்டி ஓட்டிகிட்டு வந்தது நான் தான்னு. உண்மையில் அவன் தான் வண்டி ஓட்டுனானா, என்னம்மா பிரச்சனை, எனக்கே ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் நெஞ்சு வலியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அண்ணன் குற்றவாளி இல்லை, அவன் கூட தான் நாகலிங்கத்தோட வண்டியில் வந்ததுனால நாகலிங்கம் தான் வண்டி ஓட்டிட்டு அந்த விபத்துக்குள்ளானாருங்கிறத எப்படியாவது நிரூபித்து அண்ணனை வெளியே எடுத்துடணும். அதுக்கு தான் தன்னோட கணவர் அவரும் வக்கீலும் அங்கே போயிருக்காங்க காவல் நிலையத்துக்கு அப்படின்னு ஆறுதல் சொல்லி ஃபோனை கட் பண்ணுறான். இப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு தட்டு தடுமாறிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே தடுமாறிட்டு இருக்கான். சரி, மறுபடியும் மனசு கேட்காம தன்னுடைய கணவனுக்கே கால் பண்ணுறான். அங்கே சக்திவேல் ஃபோனில் எடுத்து பேசுகிறாங்க. அம்மா நீ பொறுமையாக இரு, நான் காவல் நிலையத்துக்கு வந்துட்டேன், வக்கீலோட அங்கே வந்திருக்கேன், நாங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். வள்ளியோடைய அண்ணன் குருநாதன் அவர் வந்து குடிபோதையில் வண்டி ஓட்டல, நாகலிங்கம் தான் வண்டி ஓட்டி ஆக்சிடெண்ட்டை பண்ணியிருக்காரு, அதனால் இவர் மேலே எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் காவல் நிலையத்திலையும் கொஞ்சம் பொறுமையாயிரு, கொஞ்ச நேரத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம், அதில் எல்லா தகவலும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க தைரியமாக இரு, எப்படி இருந்தாலும் நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே போய்கிட்டே இருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன செய்தி வரப்போகுது அப்படின்ட்டு இருக்கும்போது மறுபடியும் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கழித்து சக்திவேல்கிட்ட இருந்து ஃபோன் வருது வள்ளிக்கு. வள்ளி ஃபோனில் பதட்டத்தோடு எடுத்து பார்க்குறான், கேட்குறான், என்ன ஆச்சுங்கன்னு. இல்லை, உங்கள் அண்ணன் குடிபோதையில் வண்டியை ஓட்டலைங்கிறது தீர்மானமாக நிரூபிச்சாச்சு. இப்போ நாகலிங்கத்தை தான் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக காவல் நிலையத்திலேருந்து வருவாங்க, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், நான் உன் அண்ணனை பத்திரமா நான் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறான். ஒரே ஒரு சந்தோஷம், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் காவல் அதிகாரியை ஜீப்பில் வந்து நாகலிங்கத்தை கைது பண்ணுறாங்க. நீங்கள் தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தீங்க குடி போதையில், அலட்சியமாக விதிமுறையை மீறி வண்டி ஓட்டி பெரியவரை விபத்துக்குள்ளாக்கி அவர் இறந்துட்டார். இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய குற்றவாளியாக இருக்கீங்க. இதை எப்படி நிரூபித்தோம் அப்படின்னா, சிசிடிவி கேமராவை செக் பண்ணோம், நீங்கள் தான் வண்டியில் ஏறினது, வண்டி டிரைவ் பண்ணது, ஆக்சிடென்ட் ஆனது எல்லாமே நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால் இந்த கேஸில் நீங்கள் குற்றவாளிங்கிறது தெளிவாயிருச்சு. அதனால் உங்களை கைது செய்கிறோம். மற்றதெல்லாம் மேற்படி என்ன நடக்குமோ அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ சந்தோஷமாக நாகலிங்கம் போனதுக்கப்புறம் ஒரு ஆட்டோவில் சக்திவேலும் வள்ளியுடைய அண்ணனும் இங்கே வந்து வள்ளியை சந்திக்கிறாங்க. வள்ளியும் முப்பது நாள் அந்த நேரம் முடியுது, முருகனுடைய அருள் கிடைக்குது. ஒரு வெற்றி மனப்பான்மையோட இந்த முப்பது நாளில் அண்ணனை திருத்தி சரிபடுத்தி அப்பாக்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சது முருகனுடைய அருளால் எல்லாமே சரியா சரி பண்ணி கொடுத்துட்டாரு அந்த முருகன் அப்படின்ட்டு முருகன் படத்தில் வேண்டி வணங்கி அந்த வீட்டிலிருந்து வெளியே வர்றான். தன் அண்ணனை பார்க்குறாங்க, தன் கணவன் சக்தி வேலை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பார்க்குறாங்க. மூணு பேரும் ஆட்டோவில் ஏறி வள்ளியுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. இதுதான் நேயர்களே இந்த கதையினுடைய தொடர். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். அடுத்த நிகழ்வில் வள்ளி, சக்திவேல் இவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை எந்த அளவுக்கு நகரப்போகிறது, என்னென்ன பிரச்சனைகளை தாண்டி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறார்கள் என்பதை பற்றிய கதையின் தொடர் தொடரும். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து kubendhratv-க்கு தாருங்கள். இது ஜோதிடம் பற்றிய பக்தி சார்ந்த கதை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.